ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு தடவை நல்லா அதை வாஷ் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். தயிர் ஊற்றி பிணையும் போது நமக்கு கவுச்சி வாசனைலாம் போயிட்டு நல்லாயிருக்கும் நமக்கு சிக்கன். அதனால் கொஞ்சமாக நம்ம தயிர் ஊற்றி நல்லா அதை பிணைஞ்சிக்கிற போகிறோம். நம்ம தேவையான அளவு நீங்கள் சிக்கன் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடவே இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அரைச்சி வச்சுருந்தேன். அதை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்ம கல நல்லா கலக்கணும், எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையில் எப்போவுமே விற்பாங்கள்ல சிக்கன் பொடி, அது நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பெரிய ஸ்பூன் அளவே எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை பொடி இருக்கும், ஒன்றரை பாக்கெட் பொடி இருக்கும் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். பத்தாததுக்கு கொஞ்சமாக வேறு பிராண்ட் இருந்த பொடியையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்கள்கிட்ட எந்த சிக்கன் பொடி இருக்கோ அந்த பொடியில் ஒன்றரை ஒன்றரை பொடி போட்டால் போதும், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலரும் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நமக்கு நம்ம கடையில் விற்கிற நார்மல் பொடி தான் நான் போட்டேன். பாருங்கள், அதுக்கே எவ்வளோ கலர் வந்திருக்குன்னு. நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவை இப்போ போடக்கூடாது, இதை வந்து லாஸ்ட்டாக தான் போட்டு ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக நமக்கு கிடைக்கும் சிக்கன். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாச்சு சிக்கனை. இப்போ லாஸ்ட்டாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா பிரட்டிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்படி கார்ன்ஃப்ளவர் பிடிக்காதவங்க கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சிடலாம். நம்ம அந்த ஆச்சி பொடியிலே வந்து நமக்கு சிக்கன் பொடியிலே வந்து நமக்கு வந்து உப்பு சேர்த்துருப்பாங்க. அதனால் உப்பு தேவைப்படாது. அப்படி உங்களுக்கு உப்பு பத்தலைன்னு தோணுச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்புலாம் சேர்க்கலை. நமக்கு நார்மல் பொடி வாங்குறதுலேயே உப்பு இருக்கும், அதனால் நான் உப்புலாம் சேர்க்கல. அந்த பாக்கெட்லேயே போட்டிருப்பாங்க உப்பு சேர்த்துருக்காங்களான்னு. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் நல்லா ஊறி தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி கடலெண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு தனித்தனியாக கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு ரொம்ப ஒட்டி ஒட்டி பிரியாது. அதனால் தனித்தனியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம போட்டதும் கலரக்கூடாது. நம்ம போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்த பின்னாடி கிளறி கொடுங்க. நம்ம அகலமான கரண்டியில் கிளறும் போது அது நல்லா நமக்கு பிரியாமல் நல்லா வரும், மசாலா பிரியாமல். நம்ம வந்து சின்ன கரண்டியை வச்சு பண்ணி பண்ணும்போது அது பிரிஞ்சிரும். அதோட நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தேன். அந்த வாடையோட சிக்கனுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறணும். அப்போ பிணையும் போது கூட சேர்த்துக்கலாம். நான் லாஸ்ட்டாக சேர்க்குறேன். பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் கழித்து தான் நான் பெரட்டி விட்டேன்.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கடையில் விற்கிற மாதிரியே நமக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் நமக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி தராமல் நீங்களே இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பாருங்கள், மசாலா எதுவும் ஒட்டாமல் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மீதம் இருக்க சிக்கனையும் இந்த மாதிரி நான் சொன்ன முறையில் பொரித்து எடுத்துக்கிடலாம். நமக்கு இதுக்கு அதிக எண்ணெயும் தேவைப்படாது, கம்மியாக எண்ணெய் ஊற்றினாலே போதும். பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக அருமையாக நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிடச்சிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.